பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது FoodieTamizha channel. நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சிறுதானியத்தை வச்சு ஹெல்த்தியான கஞ்சி பண்ண போகிறாங்க. அது என்ன கஞ்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, VaraguArisi வெஜிடபிள் கஞ்சி நம்ம செய்ய போகிறோங்க. இந்த கஞ்சி வந்து ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சுக்கலாம், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். யார் வேணாலும் எடுத்துக்கலாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் எடுத்துக்கலாம், சுகர் பேஷண்ட்டும் எடுத்துக்கலாம். அப்படி ஹெல்த்தியான VaraguArisi கஞ்சி எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். FoodieTamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அது கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அது கூடவே ஃபேஸ்புக், Instagramல நம்ம FoodieTamizha பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
40க்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சிட்ருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
VaraguArisi வெஜிடபிள் கஞ்சி செய்ய தேவையான பொருட்கள்: VaraguArisi 200 கிராம், பாசிப்பருப்பு 50 கிராம், கேரட் 1, பீன்ஸ் 6, ஸ்வீட் கார்ன் சிறிதளவு, சின்ன வெங்காயம் 20, தேங்காய் அரை மூடி, குடமிளகாய் சிறிதளவு, இஞ்சி சிறிதளவு, பூண்டு 10 பல், சிறிதளவு கருவேப்பிலை, சிறிதளவு கொத்தமல்லி இலை, அரை டீஸ்பூன் சீரகம், தேவையான அளவு உப்பு. VaraguArisi கஞ்சி செய்யறதுக்கு நம்ம வரகரிசியும் பாசிப்பருப்பும் எடுத்திருக்கோம். இதை ரெண்டையும் ஒன்றா சேர்த்து நல்லா 3 முறை கழுவிட்டு குக்கரில் சேர்த்து 4 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். வரகரிசியை கழுவி நம்ம தண்ணி சேர்த்து எடுத்துட்டு வந்துட்டோம். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு நம்ம 4 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம கஞ்சியில் கடைசியாக டேஸ்ட் பார்த்துட்டு திரும்பவும் சேர்த்துக்கலாம். இப்போ கஞ்சிக்கு நம்ம அடுப்பில் வச்சாச்சு, இது வேகட்டும். இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் வந்து தோல் உரிச்சிட்டு கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கேரட்டு, பீன்ஸ் இதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ காய்கறியெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு, தேங்காவும் நம்ம திருவி எடுத்தாச்சு. இப்போ எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். வடை சட்டி வச்சுருக்கோம். 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் எண்ணெய் பிடிச்சிருந்தா தேங்காய் எண்ணெய் கூட வதக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் ஆயில் சேர்த்துக்கிறேன். எடுத்து வச்சுருக்கிற சீரகத்தை சேர்த்துக்கலாம். சீரகம் பொரிஞ்சதுமே இஞ்சி பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வதங்கியதை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டு, பீன்ஸு, ஸ்வீட் கார்ன் எல்லாமே சேர்த்துக்கலாம். கஞ்சிக்கு நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ நம்ம வந்து காய்கறிகளுக்கும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இதுலேயும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். கட் பண்ணி வச்சா குடமிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கியிருக்கு. நம்ம இதை இறக்கி வச்சுட்டு VaraguArisi வந்து எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அதில் வந்து இது சேர்த்துக்கலாம். VaraguArisi பாசிப்பருப்பும் இந்த மாதிரி நைஸாக வெந்திருக்கு. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி குழவாதான் இருக்குது, தண்ணி பத்தலை. நம்ம ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கொதிக்க வைக்கணும். நம்ம தாளித்து வச்சுருக்கிற காய்கறியெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு கொதி விட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கலந்துருக்கோம். தண்ணி பத்தலைன்னா இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பதத்தில் இருக்குது. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கொதி வரட்டும். உப்பு பார்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ உப்பு நம்ம காயிலையும் போட்டிருக்கிறோம், கஞ்சிலையும் போட்டிருக்கிறோம். பத்தலைனா மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். கஞ்சினா இந்த அளவுக்கு இருக்கணும். இதை விட திக்காக வேணும்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துட்டு அப்படியே நம்ம கப்பில் போட்டு ஸ்பூன் போட்டு கொடுக்கலாம். நம்மளுடைய குழந்தைங்களுக்கு வந்து இது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்கலாம், பெரியவங்க குடிக்கலாம், சுகர் பேஷண்ட் குடிக்கலாம், யார் வேணாலும் காலையில் நேரத்தில் இதை எடுத்துக்கலாம். இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி தோசை அது மாதிரிலாம் எடுத்துக்கிறதுக்கு பதிலாக இது ஹெல்தியான VaraguArisi வெஜிடபிள் கஞ்சி. இதை சாப்பிட்டோம்னாவே காலையில் வயிறு ஃபுல்லாக இருக்கும், ரொம்பவே நல்லா இருக்கும். VaraguArisi அப்படின்னாவே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கானது. நமக்கு வந்து பாடி ஸ்ட்ராங் ஆகணும்னா VaraguArisi எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த VaraguArisi கஞ்சியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கடைசியாக வந்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் திருவி வச்சிருக்கிற தேங்காயும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும்.
நல்லா கொதி வந்திருக்கு. நம்ம துருவி வச்சிருக்க தேங்காயை அப்படியே மேலே தூவிக்கலாம். இதில் வந்து தேங்காய் வந்து துருவியும் நம்ம சேர்த்தலாம், அப்படி இல்லாட்டி தேங்காய் பால் எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். நம்மளுடைய விருப்பம்தான். தேங்காய் பால் எடுத்துட்டு இது கூட சேர்த்துட்டு உடனே நம்ம வந்து சர்வ் பண்ணலாம். இப்போ தேங்காய் சேர்த்தியாச்சு, நல்லா கலந்துட்டு நம்ம வந்து சர்வ் பண்ணலாம். அது பாருங்கள், ரொம்ப சூப்பரான டேஸ்டியான சிம்பிளான ஹெல்தியான VaraguArisi கஞ்சி. வரகரிசியோட பயன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வரகரிசியில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. இரும்பு சத்து, நார் சத்து, கால்சியம் சத்து, புரதச்சத்து அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது. எல்லா சத்துக்களும் நிறைஞ்சதுன்னு சொல்லலாம். நம்ம வந்து வெஜிடேரியனாக இருந்தால் புரதச்சத்து வந்து நிறையா இதில் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பருப்பு வகைகள் எடுத்துக்கோம். அது போலவே இந்த வரகரிசியிலையுமே நிறைய புரதச்சத்து இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதுபோல் இந்த VaraguArisi வந்து நம்ம தினந்தோறும் எடுத்துக்கிறதுனால நமக்கு நம்மளுடைய உடம்பு வந்து ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. வெயிட் லாஸ் ஆகணும்னு நினைக்கிறவங்க கூட, டயட் இருக்கணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த VaraguArisi வந்து தினந்தோறும் எடுத்துக்கலாம்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, சிறுநீரக கற்களை வந்து ஏற்படாமல் தடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிறுநீரகத்தில் வந்து இருக்கிற நச்சுக்கள்லாம் வெளியேறும்னு சொல்லுவாங்க. அதுபோல் இந்த வரகரிசியில் எக்கச்சக்கமான பயன்கள் இருக்குது. இந்த வரகரிசியை பயன்படுத்தி நம்ம அது கூட பாசி பருப்பும் நம்ம சேர்த்துட்டு அது கூட வெஜிடபிள்ஸும் சேர்த்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான கஞ்சியாக நம்ம பண்ணியிருக்கோம். இது வந்து ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். இது எல்லாருமே சாப்பிடலாம். அதை விட முக்கியம் அதுதாங்க. நம்ம குழந்தைங்க இருக்காங்கன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், பெரியவங்க இருக்காங்கன்னா பெரியவங்களுக்கு கொடுக்கலாம், சுகர் பேஷண்ட் தான் அவங்களுக்கும் கொடுக்கலாம். யார் வேணாலும் எடுத்துக்கூடியது இந்த VaraguArisi கஞ்சி. நம்ம வந்துட்டு காலையில் நேரத்தில் வேலைக்கு போகிற அவசரத்தில் நம்ம காலையில் டிஃபன் பண்ணணும், மத்தியானம் சாப்பாடு பண்ணணும், எல்லாத்துக்கும் பேக் பண்ணணும், குழந்தைங்களை அனுப்பணும்னு அவசர நேரத்தில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக வந்து நம்ம இந்த மாதிரி VaraguArisi கஞ்சி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து சாப்பிட்டோம்னா ரொம்ப நேரத்துக்கு பசியும் எடுக்காது, ரொம்பவே நல்லா இருக்கும். இன்றைக்கி நம்ம செஞ்சிருக்கக்கூடிய VaraguArisi வெஜிடபிள் கஞ்சி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். FoodieTamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.